நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து நாம ஒரு உரம் தயாரிக்க போறோம். அந்த உரம் வந்து எல்லா விதத்துலையும் சிறந்த உரமா இருக்க போகுது. நாம வந்து எதை சொல்றேன் அப்படின்னு சொன்னாக்க, இந்த kitchen waste compost kitchen waste கம்போஸ்ட்டை அந்த வேஸ்ட்டை மட்டும் வச்சு செய்யறதில்ல, அதோட கூட நாம மதிப்பு கூட்டப்பட்ட பொருள்களையெல்லாம் சேர்த்து ஒரு முழுமையான ஹோலிஸ்டிக் உரமாக தயார் பண்ணுறோம். எப்படி தயார் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நாம் தயார் பண்ண போகிற உரத்தில் பேரூட்ட சத்துக்கள், நுண்ணூட்ட சத்துக்கள் எல்லாமே இருக்கும். ஆகவே இந்த ஒரு உரத்தை போட்டால் மட்டும் போதும் செடிகளுக்கு. இப்போ ஏன் நாம் இதை தயார் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாக்க, இந்த மழைக்காலம் வந்துட்டு மழை முடிஞ்சதுக்கு அப்புறம் செடிகள் எல்லாம் கொஞ்சம் எப்படியும் கொஞ்சம் சோர்வாக இருக்கும். அந்த சோர்வை போக்குறதுக்காக எல்லா விதமான சத்துக்களும் சேர்ந்த ஒரு உரத்தை தயாரி தயாரிக்க போகிறோம். அந்த உரத்தில் வந்துட்டு கிச்சன் வேஸ்ட்டுகளும் இருக்கும். இங்கே பாருங்க, எவ்வளவு பொருள்களை எடுத்து வச்சிருக்கோம். இந்த அந்த உரத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இங்கே இருக்கு. கிச்சன் வேஸ்ட்டு, அதோட கூட அதை என்ரிச் பண்ணுறதுக்கு, அதை மேம்படுத்துறதுக்கு வேண்டிய பல பொருள்களையும், பழத்தோல்கள், அப்புறம் வந்துட்டு எருக்கு இலை, முருங்கைக்கீரை, இந்த அப்புறம் நெல்லிக்காய் இலை, இந்த மாதிரி எல்லா சாம்பல், மோர், எல்லா விதமான சத்துக்களையும் இங்கே எடுத்து வச்சிருக்கோம். ஆகவே இந்த மாதிரி நாம் உரத்தை செடிகளுக்கு கொடுத்தோம்னா மழை காலத்துக்கு அப்புறம் அது சீக்கிரமாக பிக்கப் பண்ணிக்கும். இப்போ வாங்க இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இன்னைக்கு இந்த இருபத்தஞ்சு லிட்டர் பெயிண்ட் டப்பால தான் நாம் இந்த கம்போஸ்ட் தயார் பண்ண போகிறோம். எப்போவுமே இதில் செய்கிறது தான். நாம் இப்போ இது ஒன்று தான் காலியாக இருக்குது பாருங்கள், ஹோல்ஸ் எல்லாம் பக்காவாக போட்டிருக்கோம். மித்த மூணு கண்டெய்னர்லையும் கிச்சன் வேஸ்ட் கம்போஸ்ட் ரெடியாக இருக்குது. இப்போ முதல்ல ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக அடியில் மண் போட்டுக்குவோம். ம் அடியில் கொஞ்சம் மண் போட்டுட்டு அதை நல்லா பரவலாக வச்சுருவோம். அடுத்து நாம் இந்த காஞ்சு போன மொச்சத்தோல், பூக்கள், வாழைப்பழத்தோல் எல்லாத்தையும் போடலாம். வாழைப்பழத்தோலில் மெயினாக பொட்டாசியம், பூக்களில் வந்துட்டு மெயினாக பாஸ்பரஸ். இதையெல்லாம் இப்போ நான் போட்டுட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த ஃபஸ்ட்டு லேயரை நாம் போட்டுட்டோம். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் மண்ணை போட்டுக்கலாம். மண் போட்டாச்சு. அடுத்து இங்கே வந்து நாம் மோர் வச்சுருக்கோம், புளிச்ச மோர். இதை கொஞ்சம் லேசாக அப்படியே ஊற்றி விட்டுறலாம். அடுத்த லேயர் போடலாம்.
அடுத்த லேயர் பாருங்க, பழத்தோல்கள், அடுத்துட்டு வந்துட்டு வெங்காயம் பூண்டு தோல், பூ எல்லாம் இருக்குது. காப்பி தூள் கூட இதில் போட்டு வச்சுருக்கோம். இந்த வெங்காயத்தோல்ல இருந்துட்டு நமக்கு மெக்னீசியம், சல்ஃபர், கொஞ்சம் வந்துட்டு நைட்ரஜன் சத்து இதெல்லாம் கிடைக்கும். அதனால இதையும் நாம் அடியில் போட்டுக்கலாம். இப்போ இந்த கிச்சன் வேஸ்ட்டில் இருக்கக்கூடிய பொருள்களையெல்லாம் போட்டுட்டோம். இதுக்கு மேலேயும் கொஞ்சம் மண்ணை தூவி விட்டுக்கலாம். மண்ணை தூவி விட்டாச்சு. கொஞ்சமாக மோர் தெளிச்சுக்கலாம். அடுத்து இதில் முக்கியமான ஒரு பொருள் போரான் சத்துக்காக எருக்கு இலை. எருக்கு இலையை பறிச்சுட்டு வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். இதையும் போட்டுக்கலாம். இதையும் போட்டுட்டு இதுக்கு மேலே மண் போட்டுக்கலாம். மண் போட்டாச்சு. இப்போ மோரும் தெளிச்சிட்டோம். இங்கே காய வச்சு வச்சுருக்க கிச்சன் வேஸ்ட்டை ஃபுல்லாக போட்டுக்குவோம். இப்போ கிச்சன் வேஸ்ட்டை முழுசாக போட்டுட்டு மண்ணை போட்டுட்டு கலந்து விட்டுருக்கோம். இதெல்லாம் காஞ்ச கிச்சன் வேஸ்ட்டு. இன்னும் காயாத கிச்சன் வேஸ்ட்டு கொஞ்சம் வச்சுருக்கோம், அதையும் போடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இதில் கொஞ்சம் சாம்பலை தூவிக்குவோம். இந்த சாம்பல் பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம் எல்லா சத்தும் இருக்குது. அதனால் இந்த சாம்பலை தூவிட்டோம். இப்போ இங்கே வாங்க, இந்த பாருங்கள், ஈரமாக இருக்கிற கிச்சன் வேஸ்ட்டு இதையும் இதில் போ கொட்டிக்குவோம். அப்படியே எவ்வளோ பொருள்கள் இருக்குது பாருங்கள். வாழைத்தண்டு கூட இருக்குது. வாழைத்தண்டில் பொட்டாசியம் இருக்குது. அதனால் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நாம் உரம் தயாரித்தோன்னா கம்ப்ளீட்டாக செடிகளுக்கு வேண்டிய எல்லா சத்துக்களுமே கிடச்சி போயிடும். இந்த மாதிரி ஒரு உரத்தை போட்டு அரிசி பருப்பு கழுவுன தண்ணியை நல்லா புளிக்க வச்சு ஊற்றினோன்னா வேற எந்த உரமுமே நாம் கொடுக்க வேண்டியதில்லை. இப்போ வாங்க, இதுக்கு மேலே மண்ணை போட்டுக்குவோம். ம் மண் போட்டாச்சு. மண் போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. அதுக்கு அடுத்தது இதில் வந்துட்டு நெல்லிக்காய் இலை போட்டுக்கலாம். இப்போ நெல்லிக்காய் இலை போட போகிறோம். அரிநெல்லிக்காய் இலை எங்கள் வீட்டிலே தோட்டத்தில் மரம் இருக்குது. அந்த மரத்துல இருந்து இந்த இலையெல்லாம் எடுத்திருக்கோம். போட்டாச்சு. போட்டுட்டு மண் போட்டுக்குவோம். மண்ணும் போட்டுட்டு மோர் ஊற்றிக்கலாம். அடியில் இருக்கிற லேயருக்கும் போகிற மாதிரி மோர் ஊற்றுறோம். இப்போ இதுக்கு மேலே இங்கே பாருங்கள், முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை இதுவும் எங்கள் மரத்துல இருந்து தான் எடுத்தது. ஒன்று ஒன்று இந்த எருக்க இலையும் இருக்குது. இந்த முருங்கைக்கீரையும் நாம் இதில் போட்டுக்கலாம். நல்லா பரவலாக வச்சிடலாம். வச்சுட்டு அதுக்கு மேலேயும் சாம்பல் சாம்பல் போட்டுக்கிறோம். போட்டுட்டு நமக்கு இந்த அசிடிட்டிக்காக இவ்வளோ தூரம் எல்லாமே காரம் பொருள்களை தான் போட்டிருக்கோம். பொட்டாசியம், மெக்னீசியம், மேங்கனஸ், சல்ஃபர் இந்த மாதிரி பொருள்களையாக போட்டிருக்கோம். கொஞ்சம் அசிடிட்டியும் தேவை மண்ணுக்கு. அதனால இந்த சாத்துக்குடி தோலை ஃபெர்மெண்ட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கிறோம். அதுக்கும் மேலே காப்பித்தூள், காப்பித்தூளை கொட்டிக்குவோம். காப்பித்தூள் இருக்கிறதுனால மண்புழுக்கள் நல்லா வளரும். இப்போ மண் போட்டுக்குவோம். இந்த மண்ணை கம்ப்ளீட்டாக போட்டுக்கலாம். போதும். மண்ணை போட்டு மூடிட்டு கொஞ்சம் சாம்பலும் போட்டுக்குவோம். சாம்பல் போடுறதுனால நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. பூச்சிகளும் இதில் வராது. சாம்பல் இருக்கிறதுல இந்த பாருங்க, இந்த புள்ள பூச்சின்னு சொல்லுவாங்க, ஓடுது பாருங்க, இந்த பூச்சிகளும் வராது.
மோரில் இருக்கிற நுண்ணுயிரிகள் சீக்கிரமாக இதை வந்துட்டு மக்க வைக்கும்.
ஆக நல்லா தாராளமாக நாம் மோரை ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு பாருங்கள். இப்போ நாம் இந்த process kitchen waste compost cum இந்த நியூட்ரியன் ரிச் மெட்டீரியல்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கோம். சத்துக்கள் மிக்க பொருள்களை எல்லாம் சூப்பரான ஹோம்மேடு கம்போஸ்ட்டு. இதை வந்து ஒரு மூடியை போட்டு மூடி நிழல்ல வச்சிடலாம்.
ம் இப்போ இந்த மூடியை, இந்த பெயிண்ட் டப்பாவோட மூடியவே போட்டு நாம் மூடி வச்சிட்டோம். இதை ஒரு நிழலான இடத்துல வச்சிடலாம். இதை வாரம் ஒரு தடவை நல்லா கிளறி விடலாம். எப்படியும் நமக்கு ஒரு ஒன் ஒன்றரை மாசத்துல நல்லா கம்போஸ்ட் ஆயிரும். அப்புறமேல் நம்ம எடுத்து எல்லா செடிகளுக்கும் கொடுக்க வேண்டியதுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.